பின்னே திரிந்து உன்னடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன். முதன் மூவருக்கும் அன்னே உலகுக்கு அபிராமி என்னும் மறுமருந்தே என்னே இனி உன்னை யான் மறவாமல் நின்று ஏத்துவனே. அம்பாளுடைய பரிபூர்ண அனுக்கிரகத்தால் இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடைத்தது. ரொம்ப மகிழ்ச்சி. உங்கள் அனைவருக்கும் என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். உங்கள் குடும்ப உறவினர்கள் எல்லோரும், உங்களோடு இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லோருக்கும் வாழ்க்கை மகிழ்ச்சி பொங்குவதாக அமைய வேண்டும் என்று அம்பாளை பிரார்த்திக்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர்கள், நம்ம நண்பர்கள் அடிக்கொருக்க கேட்டுகிட்டே இருக்க ஒரே கேள்வி, இந்த பொங்கல் பானை எப்போ வைக்க வேண்டும், பொங்கல் வைத்து பூஜை செய்வதற்கு படையல் இடுவதற்கு உகந்த நேரம் என்ன, அதே போல் நம்ம புத்தாடை அணிவதற்கு உகந்த நேரம் என்ன, இதுதான் நம்ம சப்ஸ்கிரைபர்கள் அதிக பேர் கேட்டுகிட்டே இருக்க ஒரே கேள்வி. முதல்ல இந்த தைப்பொங்கல் அப்படிங்கிறத பார்த்தோன்னா, thai பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா தட்சிணாயன காலம் முடிந்து உத்தராயண காலம் வரக்கூடிய வேலை தான் இந்த thai ஒன்று. அதே போல் தனுசு ராசியிலிருந்து தனுர் மாதம் சொல்லுவாங்க. அதனால தான் தனுசு அப்படிங்கிறது வந்து மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்துக்கு இன்னொரு பேர் தனுர் மாதம் வாங்க. இந்த மார்கழி மாதத்தில், அதாவது தனுசிலிருந்து சூரிய பகவான் பெயர்ச்சியாகி மகரத்துக்கு செல்லக்கூடிய நாள் தான் இந்த thai ஒன்று. மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லிட்டு வடக்கெல்லாம் கொண்டாடக்கூடியது. நம்ம வந்து thai பொங்கல் சூரியனுக்கு எல்லாம் படையலிட்டு சூரியனை வணங்கக்கூடிய நிகழ்வு நடக்கக்கூடிய நாள். சூரியனை நாம் வணங்குவது எதற்காக வேண்டி அப்படின்னா ஒரு நிறைய காரணங்கள் இருக்குது. இருந்தாலும் ரெண்டு மூணு விஷயங்கள் சொல்கிறேன். சூரியன் அப்படிங்கிறது பிதுர்காரகன், தந்தையோட வழியிலிருந்து தந்தையிட்டிருந்து வரக்கூடிய புண்ணியங்களை பெறச் செய்யக்கூடியவர் சூரியன். தந்தை வழியிலிருந்து வரக்கூடிய பாவங்களை நீக்கக்கூடியவர் சூரியன். அதனால் நம்ம சூரியனை வணங்கும் போது முன்னோர்கள், நம்முடைய பிதுர்கள், தந்தை வழியிலிருந்து வந்த பாவங்கள் விலகும். அடுத்து ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அடிக்கொருக்கா இப்போ கேட்டுகிட்டே இருக்காங்க எல்லாரும். ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், சனி பெயர்ச்சி வந்து இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்கழி மாதம் நாலாம் தேதி, இந்த வருட கடைசியில் தான் சனி பெயர்ச்சி அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கேன். இருந்தாலும் நம்ம நண்பர்கள் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க இப்போ சனி பெயர்ச்சி அப்படின்ட்டு. அப்படி இல்லை, சனியினால் வரக்கூடிய பாதிப்புகளை நீக்கக்கூடியவர் சூரியன். அதாவது சூரிய பகவானுக்கு மூணு பசங்க, ஒன்று சனீஸ்வரர், இன்னொன்று யமதர்மர், அப்புறம் யமுனாதேவி. இந்த மூன்று குழந்தைகளும் சூரியனுடைய குழந்தைகள். அந்த வகையில் சூரியனுடைய சக்தி அதிகமாக நமக்கு இருந்தால் சனியோட தாக்கம் குறையும்.
இப்போ இன்னொன்று இன்னொரு விதமாக பார்த்தோன்னா, சூரியன் என்பது ஒளி, சனி என்பது இருள். அப்போ ஒளி அதிகமாகும்போது இருளோட தன்மை தானாகவே குறையும். அதனால் இந்த ஏழரை சனி, அஷ்டம் சனி, கண்டச்சனி, பாதச்சனி இப்படி இந்த மாதிரி சனியோட தாக்கங்கள் யாருக்காவது இருந்தால் இந்த thai ஒன்றாந்தேதி மகரத்துக்குள், அதாவது சனி பகவானுடைய வீட்டுக்குள் சூரியன் வரக்கூடிய நாள் தான் thai ஒன்று. அன்னைக்கு நம்ம வந்து சூரியனை வணங்கும் போது சனி பகவானால் வரக்கூடிய பாதிப்புகள் விலகும். குறிப்பாக இன்றைய நிலவரப்படி தனுசு, மகரம், கும்பம் இவங்களுக்கெல்லாம் வந்து ஏழரை சனி நடந்துகிட்ருக்கு. அவர்கள் எல்லாமே இந்த thai ஒன்றாந்தேதி சூரியனை வணங்கி இந்த சனியினால் வரக்கூடிய பாதிப்புகள் நமக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கணும். அதே போல் மிதுன ராசிக்கு இருக்கக்கூடிய அஷ்டம சனியும், அதே போல் கடக ராசிக்கு இருக்கக்கூடிய கண்ட சனியும், இது இது சம்மந்தமாக நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. அவங்களுக்கும் இந்த சூரிய வழிபாடு செய்யும்போது அந்த சனியினால் வரக்கூடிய பாதிப்புகள் விலகும். அதே போல் துலாம் ராசிக்கு வரக்கூடிய அர்த்தாஷ்டம் சனியினால் வரக்கூடிய பாதிப்புகள் விலகும். அதனால் thai ஒன்றாந்தேதி சூரியனை வணங்குவது ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுத்து ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம புது பானை வைத்து புது அரிசி, பச்சை அரிசி வாங்கி வெல்லம் போட்டு நம்ம பொங்கல் வைத்து அந்த பானை பொங்கணும் அப்படின்னு சொல்லி பண்ணுறோம். அது ஒன்று. மற்றொன்று, சூரியனுக்கு காய்கறிகள், பழங்கள், நம்ம கிடைக்கக்கூடிய நம்ம உணவுக்கு பயன்படுத்தக்கூடிய எல்லா உணவுகளும் வருவதற்கு சூரியன் தான் காரணம். அந்த சூரியனுக்கு நன்றி செலுத்தி சூரியனை வணங்கி அன்றைக்கு நம்ம உணவு சாப்பிடுவோம். ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா, அன்றைக்கி வந்து பெரியவங்களை நமஸ்கரிக்கணும். வீட்டில் ஏதாவது பெரியவங்க இருந்தாங்கன்னா அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி அவங்கள வந்து நமஸ்கரித்து அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் பெறணும். ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷம் என்னென்னா, ஒரு பெரியவங்கள்ட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்குறது நம்முடைய கர்ம பலனை நீக்கும். இந்த ஆசீர்வாதம் வாங்கணும், அது ரொம்ப முக்கியம். அடுத்து பெண் தெய்வ வழிபாடு செய்கிறவங்க, இந்த ரெண்டு நாள் தான் பெண் தெய்வ வழிபாடுக்கு உகந்ததுன்னு சொல்லுவாங்க. ஒன்று தைப்பொங்கல், மற்றொன்று ஆடி பதினெட்டாம் பெருக்கன்று தான். வீட்டில் ஏதாவது பெண் தெய்வம் இருந்தாலோ அல்லது பெண் தெய்வ வழிபாடு நிறுத்தப்பட்டிருந்தாலோ அவங்க செய்ய வேண்டிய நாள் thai ஒன்று அல்லது ஆடி பதினெட்டாம் பெருக்கன்று. ஒரு நல்ல இடத்தை சுத்தம் செய்து, அந்த கிழக்கு பார்த்த மானைக்கு சுத்தம் செய்து அந்த இடத்துல வந்து கொஞ்சம் கோமியம் தொளிச்சிட்டு ஒரு பலகை, மரத்தால் செய்யப்பட்ட பலகை வைத்து அதில் கோலம் போட்டு ஒரு நிறை செம்பு வைத்து அதில் ஏதாவது ஒரு இலை, மா இலை அல்லது வேப்ப இலை அல்லது வில்வ இலை, இந்த மாதிரி ஏதாவது இலையை வச்சு அதுக்கு முன்னாடி ஏதாவது இனிப்புகள் வைத்து சின்ன குழந்தையாக நீங்கள் பாவிச்சா குழந்தைக்கு வைக்கக்கூடிய பாவாடை சட்டை வச்சு கும்பிடலாம். பெரியவர்களாக வயதானவர்கள் நம்ம முன்னோர்கள் யாராவது நமக்கு அனுகிரகம் பண்ணுவாங்கன்னு கருதினால் புடவை வைத்து பூஜை செய்து வணங்கலாம். இந்த வணங்கக்கூடிய அந்த புடவை அதெல்லாமே பக்கத்தில் இருக்கவங்க, நண்பர்கள், உறவினர்கள் எல்லாரும் கொடுத்துறோன்னா நம்ம வச்சுக்கிடக்கூடாது. அப்படி இந்த பெண் தெய்வ வழிபாடு செய்வது இந்த பொங்கல் அன்று. ஸோ இவ்வளவு சிறப்பு பெற்ற அந்த பொங்கல் அன்று நம்ம எப்போ சாமி கும்பிடணும், எப்போ வந்து பூஜை செய்யணும், எப்போ பொங்கல் வைக்கணும், எப்போ புத்தாடை அணியணும் அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்க ஒரே கேள்வி. சரி, எப்போ அணியணும் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, பொங்கல் அப்படின்னு பார்த்தோம்னா ஞாயிற்றுக்கிழமை அன்று thai மாதம் ஒன்றாம் தேதி பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காலையில் அதிகாலையில் ஐந்து மணியிலிருந்து ஆறு மணி வரை நம்ம புது பானையில் புது பானை வந்து அடுப்பில் வச்சு அடுப்பு கூட்டி பானை வைப்பதற்கு உகந்த நேரம். அதில் வந்து பொங்கல் பொங்குவதாக வைத்து பண்ணலாம். ஆறே கால் மணியிலிருந்து ஏழே கால் மணி வரை பூஜை செய்வதற்கு உகந்த நேரம். Six fifteen to seven fifteen பூஜை செய்வதற்கான உகந்த நேரம். Six fifteen A M to seven fifteen A M இது வந்து பூஜை செய்வதற்கான உகந்த சரியான நேரம். அடுத்து இன்னொரு நேரம், ஒருவேளை நாங்கள் வந்து கொஞ்சம் வெளியூர் சார், நாங்கள் வந்து லேட்டாக தான் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு சில பேர் இருப்பாங்க. அவங்களுக்காக வேண்டி இன்னொரு நேரம் நம்ம சொல்ல வேண்டியிருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும்போது காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து இருபத்தைந்து மணி வரை, nine to ten twenty five A M இந்த நேரத்திலும் நம்ம பூஜைகள் செய்யலாம். அன்றைக்கி பன்னிரெண்டு மணி வரைக்கும் நல்ல நேரமாக தான் இருக்கிறது. இருந்தாலும் கூட இந்த nine to ten twenty ஃபைவ்ங்கிறது ரொம்ப சிறப்பான நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் பூஜை செய்து சூரிய பகவானுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெறணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த பொங்கல் வைக்கும்போது எல்லாருமே பொங்கல் வைத்து முடித்து பூஜை செஞ்சுட்டு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எல்லோரும் கூடுங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க, நமக்கு தெரிந்தவர்கள். மெயினாக வந்து என்னென்னா, நிறைய பேர் இது சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, பக்கத்து வீட்டுக்காரங்க கூட தான் சார் நாங்கள் சண்டை போட்டிருக்கோம், எதிர்த்த வீட்டுக்காரங்களுக்கு எங்களுக்கு பிடிக்காது சார் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இருந்தாலும் கூட நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள், நம்ம நண்பர்கள், ஏன்னா பக்கத்தில் இருக்கவங்களும் நமக்கு முக்கியம். அவங்களுக்கோ உறவினர்களுக்கோ நண்பர்களுக்கோ இனிப்பு கொடுங்க, பொங்கல் கொடுங்க. இந்த பொங்கல் அன்று பனங்கிழங்கு சாப்பிடணும். எல்லாருமே கண்டிப்பாக பனங்கிழங்கு சாப்பிடணும். எதுக்கு அப்படின்னா, இப்போ பொங்கல் அன்று எல்லாமே இனிப்பாக சாப்பிட்றோம். சக்கரை பொங்கல், கரும்பு, இப்படி இனிப்புகள் அதிகமாக சாப்பிட்றோம். அப்போ இனிப்புகள் நம்ம அதிகமாக சாப்பிட்றதுனால நம்ம உடலுடைய சுகருடைய அளவு கூடக்கூடாது என்பதற்காக நம் முன்னோர்கள் ஒரு அற்புதமான விஷயம் பனங்கிழங்கு சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் இந்த பனங்கிழங்கு சாப்பிடுறது வந்து ஒரு நார்ச்சத்து, உடம்பில் நார்ச்சத்து தன்மைகளை அதிகப்படுத்தக்கூடியது, உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்கக்கூடியது, ரொம்ப ஒரு அற்புதமானது. அதுவும் பெண்களுக்கு ரொம்ப முக்கியமாக கருப்பை சார்ந்த கோளாறுகள், கர்ப்பப்பை சார்ந்த பிணிகள், கர்ப்பப்பை சார்ந்த உபாதைகளை நீக்கக்கூடியது. அதனால் அந்த பனங்கிழங்கு எல்லாரும் சாப்பிடணும், எல்லாரும் அதை பயன்படுத்தணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லோருக்கும், உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லோருக்கும் மீண்டும் என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறேன். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் ஸ்ரீவித்யா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் அடுத்தடுத்து எங்களோட வீடியோ பதிவுகளை தொடர்ந்து பார்க்க முடியும். பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
உங்கள் அனைவருக்கும் என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தைப்பொங்கல் எப்படி பொங்கி வருகிறதோ அதோ போல் உங்களுடைய குடும்பத்தில் உள்ள எல்லோருக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் மகிழ்ச்சி பொங்க வேண்டும். எப்பொழுதும் உங்கள் வாழ்க்கையில் குறைவற்ற செல்வமும் தேக பலமும் நிறைவான மனநிறைவும் பெற வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன். பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.